ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க பாருங்க இங்கே இங்கே பாருங்க, பவுட்ரு அடிக்க விட மாட்டாங்க. இவங்களை நான் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ம் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ நம்ம பிரதன்யா பாப்பாவுக்கு தலை சீவ போகிறோம். தலை சீவுறதுக்கு அதிசயமாக உட்காந்துருக்காங்க. வீடியோ ஓடுறத பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. பேசுகிறாங்க. நீ பேசுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். ம் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எங்கள் பிரதன்யா பாப்பாவை பாருங்க. இவர் தான் சின்ன பாப்பா, குட்டி பாப்பா. க்யூட்டாக இருக்கீங்கடா, அழகாக இருக்கீங்க. அடுத்து நம்ம இப்போ சின்ன பெரிய பாப்பா ரெடி பண்ண போகிறோம். இப்போ அடுத்து பெரிய பாப்பா நம்ம பிரகன்யா பாப்பாவுக்கு உங்கள் பாப்பா உங்கள் செல்ல குட்டியை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பப்பா இவங்களை ரெடி பண்ணுறது பொட்டு வைக்கிறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிரும். ஹாய் சொல்லிடுங்க, ஹாய் சொல்லிடுங்க, ஹாய் சொல்லுடி பொட்டு, ஹாய் சொல்லுங்கம்மா, ஹாய் சொல்லுங்க. பாப்பா கையில் பொட்டு வைக்கலாமா? கையில் பொட்டு வச்சாச்சு. இந்த கையில் பொட்டு வைக்கலாமா? ஏய் கையில் பொட்டு வச்சாச்சு. அடுத்து காலில். எனக்கு இந்த மாதிரிலாம் பொட்டு வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து திருப்தியாகவே இருக்கும். சில பேர் வைப்பாங்க, சில பேர் வைக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எப்போயுமே நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பொட்டு புருவத்தில் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுட்டு இருந்தேன் கண்ணில் எல்லாம் பாப்பாவுக்கு. இப்போ அவங்களுக்கு எனக்கு அது கஷ்டமாகவும் இருக்குது, அவங்கள கஷ்டப்படுத்தி வைக்கிற மாதிரி இருக்கிறனால இப்போ நான் அது பண்ணுறதில்ல. ம் ஓ இந்த இந்த கூப்பிட்றோம். யார் அது? பாப்பா வைக்க விட மாட்றாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ம் பாப்பாவுக்கு பொட்டு வைக்க விட்டாங்க, பொட்டு வைக்க விட்டுட்டாங்க பாப்பா. திருஷ்டி பொட்டோட முடிச்சாச்சு. இப்போ அடுத்து பவுட்ரு போடுறது. எங்கள் பாப்பா பவுடர் அடிக்கும்போது ஒரு மியூசிக் பண்ணுவாங்க, அதை கேளுங்க. ஆ பாடுறா, ஆ பாடு பாடு பாடு. ம் நீ ஒரு மியூசிக் பாடுவே இல்லை, அதை பாடு. ஓகே முடிஞ்சிருச்சு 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 முடிஞ்சிருச்சு. இங்கே பாரு பாப்பா அழுகுது பாரு. ச்சே நல்லாவே இல்லை. சி பாப்பா நல்லாவே இல்லை அழுகிறது. அடுத்து பாப்பாவுக்கு சீவ போகிறோம்.
இது பாப்பாவுக்கு சீவ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ம் இங்கே பாருங்கள். அடுத்து சுக்குடிம்பி போட்டாச்சு. ஹே, கை தட்டுங்க கை தட்டுங்க, கிளம்பியாச்சு. பாப்பா கிளம்பிட்டாங்க. கை தட்டுங்க கை தட்டுங்க. ஏய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரெண்டு பாப்பாவை நான் காட்டுறேன். கூப்பிடு கூப்பிடு. எங்கள் பாப்பா கூப்பிடுது பாருங்க, அக்கான்னு. எல்லாரும் அக்கான்னு கூப்பிடு சாமி. அக்கா எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டாங்க எங்கள் குட்டியம்மா. இது பெரிய பாப்பா, இது குட்டி பாப்பா. ம் சரிடா சரிடா. சரி thank you சொல்லிடு, thank you சொல்லு. நீங்கள் சொல்லுங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க. Thank you சொல்லிடுங்க. Thank you. சரி பாய் சொல்லு, பாய் மட்டும் சொல்லு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. நான் எங்கள் பாப்பாவோட வீடியோ வந்து ஃபுல் டே வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, என்ன என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? கிளம்பிட்டாங்க விளையாடுறதுக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க, வெளியிலே தான் இருப்பாங்க. இவங்க வந்து என் என்கிட்ட என்னைய விட்டு இவங்க வந்து போக மாட்டாங்க. இவர் வந்து என்னை விட்டு போக மாட்டார், என் கூடயே இருப்பார் இவர் வந்து பார்த்திங்கன்னா. பாய் சொல்லிடு குட்டியம்மா, பாய் சொல்லிடு, பாய் சொல்லுங்க. ம் வந்துட்டாரு. ம் thank you சொல்லிடு, thank you சொல்லி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you. ம் பாப்பா thank you சொல்லிட்டாங்க. ஏய், சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you thank you thank you thank you. Okay friends, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கூட பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து என்ன வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். Okay, thank you.